வணக்கம். ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி அதிகாலை வேளையில் உங்களை சந்திக்கிறேன். இந்த ஆகஸ்ட் மாதம் பிறந்து மூன்று நாட்களில் நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விடயங்களில் குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான விடயங்கள் நிறைய பேசப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. இம்முறை தேர்தலிலும் அவர் ஜனாதிபதியாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டாலும் பல்வேறு கருத்து கணிப்புகள் சொல்கின்ற விடயங்களை நாங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. ஒரே கருத்து கணிப்பாக இல்லாவிட்டால் நாங்கள் பார்க்கின்ற ஒரே விடயத்தை வைத்துக் கொண்டு இந்த முடிவுக்கு வந்துவிட முடியாது. சஜித் பிரேமதாசவுக்கான வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் இன்னும் ஒரு கருத்து கணிப்பு சொல்வதை பார்க்கிறோம். இதேவேளை சர்ச்சைக்குரிய அண்மை காலத்தில் சிறை சென்று இப்போது திரும்பிய மதகுருவான ஞானசார தேரோ சஜித் பிரேமதாசவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதை பற்றி குறிப்பிடுகிறார். மிக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு ஆதரவு இப்பொழுது சஜித் பிரேமதாசவுக்கு கிடைப்பது உறுதியாக இருக்கின்றது. அது மனோ கணேசன் தலைமையிலான தமிழ் முற்போக்கு கூட்டணி தம்முடைய ஆதரவு சஜித் பிரேமதாசவுக்கு இருப்பதற்கான முதலாவது அடியை எடுத்து வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஓரளவு எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. இப்படி இருக்கும்போது ரணில் விக்ரமசிங்க தொடர்பான மூன்று முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. ஒன்று, தாழி அடியில் இன்றைய நாளில் திறந்து வைத்த கடல் நீரை குடிநீராக மாற்றுகின்ற சுத்திகரிப்பு திட்டத்தின் அந்த நிலையம், இது கிளிநொச்சி யாழ்ப்பாண நீர் வழங்கல் திட்டம் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. யாழ் நதி என்று சொல்லி இதற்கு பெயரிடப்படுகிறது. அதை பற்றிய முழுமையான விடயங்களை இன்றைய செய்தியில் கொண்டு வருகிறேன். இதே போல நேற்றைய நாளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சுமந்திரன் சந்தித்திருந்தார். சுமந்திரன் ஏற்கனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவானவர் என்று சொல்லி பகிரங்கமாக பல பேரால் விமர்சிக்கப்படுகின்ற வேளையில் அண்மை காலமாக ரணில் விக்ரமசிங்கவை கடுமையாக நாடாளுமன்றத்திலும் வெளியேயும் விமர்சித்து வந்தவர் சுமந்திரன். இந்த சந்திப்பின் முக்கியத்துவம் என்ன, இதிலே பேசப்பட்ட விடயங்கள் என்ன என்பதை பகிரங்கப்படுத்தி இருக்கின்றார்கள் இரண்டு தரப்பினரும். அதை பற்றி பார்க்க வேண்டும். அதே வேளையில் இன்னும் ஒரு பக்கம் மஹிந்த ராஜபக்ச தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்த சந்தித்ததை மறுத்திருக்கிறார். இவ்வாறான செய்திகள் வெளியாகி இருக்கின்றன என்றும் அது உண்மையான செய்திகள் அல்ல என்றும் அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இன்னும் ஒரு சந்திப்பை பற்றி நான் உங்களுக்கு விலாவாரியாக சொல்லியிருந்தேன். ஒரு ஊடக நிறுவன தலைவரின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற சந்திப்பாக சிங்கள ஊடகங்கள் மற்றும் ஒரு சில ஆங்கில ஊடகங்கள் காவி இருந்த ஒரு விடயம், நாமல் ராஜபக்ச சஜித் பிரேமதாசவை சந்தித்த அந்த விடயம். இப்போது இரண்டு பேரும் தத்தம் எக்ஸ் தளங்கள் ஊடாக இதை மறுத்திருக்கின்றார்கள். இதில் இருக்கின்ற உண்மைத்தன்மை என்ன, என்ன காரணத்தால் இவர்கள் இதை மறுப்பதாக இருக்கும் போன்ற பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. அவை பற்றி பார்ப்போம். இதே வேளையிலே சர்வதேச செய்திகளில் கேரளா வயநாடு இயற்கை அனர்த்தம், இந்த நில அதிர்வு காரணமாக மண் சரிவு காரணமாக பலியானோரின் எண்ணிக்கை இப்பொழுது முன்னூற்று ஐம்பது நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பது மிக மனவருத்தத்துக்குரிய ஒரு விடயம். அவை பற்றிய செய்திகளையும் பார்ப்போம். விரிவான செய்திகளுக்குள் செல்வோம். முதலில் நாங்கள் இந்த நாட்டு மக்களுக்கு மிக அவசியமான, குறிப்பாக வடக்குக்கு நீர் வழங்குகின்ற இந்த யாழ் நதி திட்டத்தை பற்றி பார்க்க வேண்டும். யாழ் மக்களின் குடிநீர் தேவைக்காக முழுமையான தீர்வு வழங்கி இந்த யாழ் நதி திட்டம் விரைவாக முழுமையாக ஆரம்பிக்கப்படும் என்று குறிப்பிடப்படுகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஐந்து தொடக்கம் பத்து வருடங்களில் வடக்கே அபிவிருத்தி அடைந்த மாகாணமாக மாற்றுவதை தன்னுடைய இலக்கு என்று குறிப்பிடுகிறார். குறிப்பாக இந்த நாளில் தாழையடி கடல் நீர் சுத்திகரிப்பு நிலையத்தை திறந்து வைக்கின்ற நிகழ்விலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்டார். இது யாழ்ப்பாணம் கிளிநொச்சி நீர் வழங்கல் திட்டம் என்று குறிப்பிடப்படுகிறது. இதை பற்றிய விவரமான விடயங்கள், இந்த திறந்து வைத்த நிகழ்வை பற்றிய விடயங்களை தனி காணொலியாக நாளை தினம் கொண்டு வருகிறேன். இதிலே அவர் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்கின்றார். யாழ்ப்பாணத்தில் நிலத்தடி நீரானது எப்போது வேண்டுமானாலும் வற்றி போகலாம் என்பது இயற்கை ஆர்வலர்கள் குறிப்பிடுகின்ற ஒரு விடயம்.
குறிப்பாக சுண்ண கற்பாறைகள் சூழ்ந்திருக்கின்ற யாழ் குடநாட்டை பொறுத்தவரையில் கடல் நீர் உள்ளே புகக்கூடிய ஆபத்து இருப்பதன் காரணமாக தரைக்கீழ் இருக்கின்ற நன்னீரானது உவர் நீராக மாறக்கூடிய ஆபத்து இருக்கின்ற வேளையில் தான் யாழ்ப்பாணத்துக்கான நீர் வழங்கல் திட்டமானது ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று நீண்ட காலமாக இங்கே குறிப்பிடப்பட்டு வந்தது. இதில் ஒன்றுதான் இந்த யாழ்ப்பாணம் கிளிநொச்சி நீர் வழங்கல் திட்டத்தின் தாழையடி கடல் நீரை நன்னீராக மாற்றுகின்ற நிலையம். இது தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை, நீர் வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சு, ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் இலங்கை அரசாங்கத்தின் நிதி ஏற்பாடுகளின் கீழ் ஒரு ஒன்றுபட்ட நான்கு அமைப்புகளின் நிதி உருவாக்கலின் கீழ் இது இடம்பெறுகிறது. எனவே யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சியின் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இலங்கை அரசாங்கம் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டிலிருந்து ஆசிய அபிவிருத்தி வங்கி, அதாவது ஏடிபி மற்றும் பிரான்ஸ் அபிவிருத்தி வங்கி ஏஎஃப்டி ஆகியவற்றின் உதவியோடு யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நீர் வழங்கல் மற்றும் சுகாதார திட்டம் என்று சொல்லப்படுகின்ற J K W S S P என்ற திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த திட்டத்துக்கான ஒப்பந்தம் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் கைச்சாத்திடப்பட்டது. இதுவரைக்கும் இருபது உயரமான நீர்த்தொட்டிகளை அமைத்தல், நூற்று எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் பரிமாற்ற குழாய்கள் மற்றும் முன்னூற்று எண்பத்தி இரண்டு கிலோமீட்டர் விநியோக குழாய்கள் அமைத்த திட்டத்தின் பணிகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. இந்த நாளில் இந்த திறப்பு விழா இங்கே இடம்பெற்றிருந்தது. இதிலே நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு அமைச்சர் ஜீவன் தொண்டமான், கடற்தொழில் மற்றும் நீரியல் வள அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தார்கள். நல்ல திட்டங்கள் கட்டாயமாக முன்னெடுக்கப்பட வேண்டும். ஆனால் ஏற்கனவே நாம் பல பேர் குறிப்பிட்டு வருவதைப் போல, பல பேர் வலியுறுத்தி வருவதைப் போல, இந்த மக்களுக்கான திட்டங்கள் அரசியல் மயப்படுத்தப்படக்கூடாது. அதுபோல மக்களுக்காக ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த திட்டங்கள் எந்த வகையிலும் அரசியலை நோக்கமாக கொண்டதாக, தேர்தலை நோக்கமாக கொண்டதாக அமைந்துவிடக்கூடாது. இது மக்களுக்கு நன்மை பயக்கின்ற திட்டங்களாக இருந்தால் கட்டாயமாக அது எப்போது வேண்டுமானாலும் செயற்படுத்தப்பட வேண்டும். அரசியலாக அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு தேர்தல் காலத்தில் மட்டும் ஆரம்பித்து வைக்கின்ற வாக்குகளாக மாற்றுகின்ற நிகழ்வுகளாக இது இடம்பெறக்கூடாது என்பதை மட்டும் மீண்டும் வலியுறுத்தி வைக்கிறோம். இப்படி இருக்கும்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் சுமந்திரனும் சந்தித்த அந்த சந்திப்பை பற்றி பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றன. இதனை சொல்லப்பட்ட விடயங்களாக என்ன இருந்திருக்கும்? இரண்டு தரப்பும் சேர்ந்து வெளியிட்டிருக்கின்ற விடயங்களை பொறுத்தவரையில் குறிப்பாக மாகாண சபை தேர்தல்கள் சட்டம் உடன் நாடாளுமன்றத்துக்கு வரும் என்று சொல்லி ஜனாதிபதி இணங்கி இருப்பதாகவும், காணி சீர்திருத்த ஆணைக்குழு பிரகடனம் வெகு விரைவில் வெளியிடப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும், போலீஸ் அதிகார பகிர்வு பின்னர் பேசி முடிவெடுக்கப்படும் என்று ஜனாதிபதி இணங்கி இருப்பதாகவும், பதிமூன்றாம் சட்ட திருத்தம் பற்றி ஜனாதிபதி சொன்ன விடயங்களில் முக்கியமாக பதிமூன்றாம் சட்டத்தின் மூலமாக பறிக்கப்பட்ட அதிகாரங்கள் விரைவாக மீளளிக்கப்படும் என்று ஜனாதிபதி உறுதி வழங்கியிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் இந்த பதிமூன்றாம் சட்ட திருத்தம் என்று வரும்போது நிச்சயமாக மாகாண சபை தேர்தல் பற்றி எங்களது அவதானம் செல்லும். ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடன் உடனடியாக மாகாண சபை தேர்தல் இடம்பெறும் என்று சொல்லி ஜனாதிபதி உறுதி வழங்கியிருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளராக, யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக ஜனாதிபதியை சந்தித்தேன் என்று குறிப்பிடுகின்ற சுமந்திரன் இந்த விடயத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். இந்த சந்திப்பை பொறுத்தவரையில் இது அரசியல் ஆதாயத்துக்காக ரணில் விக்ரமசிங்க தமிழரசு கட்சியின் ஆதரவை தேடுவதற்கான சந்திப்பாக இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்குமா என்ற கேள்வி பல பேரும் எழுப்புகின்ற முக்கியமான ஒரு கேள்வி.
அதை பற்றி பேசப்பட்டிருக்கிறதா என்பதை பற்றி இரண்டு பேரும் இங்கே வெளிப்படுத்தவில்லை. ஆனால் இந்த விடயத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய நாள் யாழ்ப்பாணத்துக்கும் வடக்குக்கும் கிளிநொச்சிக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் விஜயம் மேற்கொண்டிருந்தார். அப்படி இருக்கின்ற வேளையில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களுக்கு நிரந்தர அரசு அதிபர்களை நியமிக்க வேண்டும் என்று சி வி விக்னேஸ்வரன், நாடாளுமன்ற உறுப்பினரும் பிரதம நீதியரசுமான சி வி விக்னேஸ்வரன் தன்னுடைய கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அவரும் இப்போதைய மிக நெருக்கமான ஜனாதிபதியின் சகா என்று குறிப்பிடப்படுகிறது. சுமந்திரன் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியை சந்தித்தது கொழும்பின் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்றைய நாள், அதாவது இந்த சந்திப்பு இடம்பெற்றது வியாழக்கிழமை. இதிலே ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் தான் ஜனாதிபதி செயலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. இதிலே சுமந்திரன் ஏற்கனவே நாடாளுமன்றத்திலே தனிநபர் சட்டமூலம் ஒன்றை சமர்ப்பித்திருக்கிறார். அது வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டு உயர் நீதிமன்றத்தால் பரிசீலிக்கப்பட்டு நிறைவேற்றப்படுவதற்கு தயாரான நிலையில் உள்ளது என்ற விடயத்தையும் இங்கே சொல்ல வேண்டும். குறிப்பாக மாகாண சபைகளில் இளைஞர் யுவதிகளுக்கு போதிய பிரதிநிதித்துவம் வழங்குவதை உறுதிப்படுத்தல், எம்பிக்களும் அந்த பதவியில் இருந்து கொண்டே மாகாண சபையில் தேர்தலில் போட்டியிட வழிவகை செய்தல் ஆகிய திருத்தங்கள் இந்த சட்டமூலத்துக்கு செய்யப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி வலியுறுத்தி இருப்பதாக இங்கே தெரிகிறது. எனவே இந்த சந்திப்பின் முக்கியத்துவமானது தனியே தேர்தல் கால முக்கியத்துவமாக அல்லாமல், மாறாக நிச்சயமாக தேர்தல் கால முக்கியத்துவம் என்ற விடயத்தை தாண்டி மக்களுக்கு நன்மை பயக்கின்ற விடயங்கள் எப்போது வேண்டுமானாலும் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தை பற்றி கொண்டு வரப்படுவதுதான் முக்கியமானது. இதேவேளை நேற்று சுமந்திரனும் ஜனாதிபதியும் சந்தித்த அந்த விடயத்துக்கு பிறகு அங்கே இணங்கப்பட்ட மாகாண சபை தேர்தல் சட்டம் மூலமானது வருகின்ற செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி விவாதத்துக்காக நாடாளுமன்றத்தில் சேர்த்துக் கொள்ளப்படும் என்று இன்று சபாநாயகர் தலைமையில் கூடிய கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. எனவே இப்படியான சந்திப்புகள் அடுத்த தேர்தலுக்கான கூட்டாக அமையுமோ இல்லையோ, மக்களுக்கு இதுவரை காலமும் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளின் வேட்டாக வழங்கப்பட்ட விடயங்களுக்கு தீர்வாக அமைய வேண்டும் என்பதுதான் நாங்கள் குறிப்பிடுகிற விடயம். இப்படி இருக்கும்போது மஹிந்த ராஜபக்ச அண்மையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்திருந்தார் என்று சொல்லி வெளியே வருகின்ற தகவல்களை மஹிந்த ராஜபக்ச மறுத்திருக்கின்றார். எந்த விடயத்திலும் தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்கவில்லை, சந்திக்க வேண்டிய தேவையும் இல்லை என்று அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். எனவே இந்த சந்திப்பை பற்றி வெளியே வருகின்ற தகவல்களை யாரும் நம்ப வேண்டாம் என்பதுதான் அவர் சொல்கின்ற விடயம். வருகின்ற ஏழாம் தேதி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக தங்களுடைய வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் என்று நாமல் ராஜபக்ச இன்றைய நாளில் செய்தியை வெளியிட்டுகின்ற நேரத்தில் மஹிந்த ரணில் சந்திப்பு என்பது மீண்டும் ஒரு தடவை இந்த இரண்டு பேருக்கு இடையிலான உறவை சீரமைக்க எடுக்கின்ற முயற்சி என்றும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவை ஜனாதிபதி பெற்றுக்கொள்ள விளைவதற்கான முழுமையான ஏற்பாடாக இந்த ஏற்பாட்டை இப்போது கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுவது முக்கியமானது. ஆனால் இதை உடனடியாக மஹிந்த ராஜபக்ச மறுத்திருக்கின்றார். ரணிலை தான் சந்திக்கவில்லை என்பதை பற்றி தெளிவான விளக்கம் ஒன்றை இன்று இரவு அவர் ஊடகங்களுக்கு வழங்கியிருக்கிறார். இதிலே அவர் தன்னுடைய ட்விட்டர் பதிவு மூலமாகவும் தெரிவித்திருந்தார், There is no truth in the news published that there was a special discussion between President Ranil Wickremesinghe and me last night. முதலாம் தேதி இந்த சந்திப்பு இடம்பெற்றது என்று சொல்லி சொல்லப்படுகின்ற விடயம் மக்களை முட்டாளாக்க இப்படியான போலி செய்திகள் உருவாக்கப்படுகின்றன என்று குறிப்பிடுகின்றார். ஜனாதிபதி தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் உண்மைக்கு புறம்பான செய்திகளை சில தரப்பினர் மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கு முயற்சிப்பதாகவும் அந்த பதிவிலே அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இப்படி இருக்கும்போதுதான் ஒரு ஆங்கில நாளிதழ் நாமல் ராஜபக்சவும் அதுபோல சஜித் பிரேமதாசவும் சந்தித்துக் கொண்டார்கள் என்று சொல்லி வெளியிட்ட தகவலை இரண்டு பேரும் மறுத்திருக்கின்றனர். இந்த தகவலை நானும் சிங்கள ஊடகங்களை ஆதாரப்படுத்தி அவர்கள் வெளியிட்ட சில ஆதாரமான தகவல்களை அடையாளப்படுத்தி உங்களுக்கு கொண்டு வந்திருந்தேன். ஆனால் இப்போது இந்த மறுப்பு இவர்கள் வெளியிட்டிருந்தாலும் கூட இந்த இரண்டு பேரும் ஒன்றாக இவ்வாறு வெளியிட்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் ஒரு பக்கம் இருக்க, இந்த இரண்டு பேரும் சேர்ந்து இப்படியான அறிக்கை ஒன்றை வெளியிடுவதற்கு பின்புலம் ஏதாவது ஒன்று இருக்கலாம். குறிப்பாக தங்களது வாக்கு வங்கிகளில் பாதிப்பாக இது மாறக்கூடிய ஒரு இடமும், அதுபோல இப்படியான விடயங்கள் இங்கே நிகழும் போது இதை சரியான முறையில் தாங்கள் தீர்மானம் ஒன்றை எடுக்காமல் சந்தித்துக் கொண்டார்கள், பேசிக் கொண்டார்கள், பின்னர் பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்தது என்ற அடிப்படையில் இப்படியான செய்திகள் வெளிப்படுத்தப்படக்கூடாது என்ற அடிப்படையில் தான் தாங்கள் இந்த செய்திகளை இப்போது இவர்கள் மறுத்திருக்கலாம் என்று சில அரசியல் தரப்புகள் கூறுகின்றன. இந்த இரண்டு பேருக்கு இடையிலான சந்திப்பு எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற கேள்வி முக்கியமானது. குறிப்பாக ராஜபக்சக்களை ஐக்கிய மக்கள் சக்தியினர் கடுமையாக எதிர்த்திருந்தார்கள், விமர்சித்திருந்தார்கள். இதன் காரணமாக தான் கோட்டாபய ராஜபக்ச சஜித் பிரேமதாசவை பிரதமர் பதவி ஏற்றுக்கொள்ள வருமாறு அழைத்த வேளையில் கூட அவர் அதை புறக்கணித்திருந்தார். ராஜபக்சக்களோடு சேர்ந்து தங்களுடைய அரசியல் இருக்காது என்று சொல்லி அவரை வெளிப்படையாக சொல்லியிருந்தார்கள். ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க பதவியேற்ற நேரம் கூட கோட்டாபய மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகிய ராஜபக்சக்களும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவை பெற்றுக் கொண்டு அவர் ஜனாதிபதியாகிறார் என்பதை கடுமையாக விமர்சித்து ஜனாதிபதியும் ராஜபக்சக்களில் ஒருவராக மாறிவிட்டார், அவர்களை தப்ப வைப்பதற்காக இவர் இப்படியான நடவடிக்கைகள் எடுக்கிறார் என்று தொடர்ச்சியாக விமர்சித்து வந்திருந்தார்கள் ஐக்கிய மக்கள் சக்தியினர். எனவே இப்போது ஐக்கிய மக்கள் சக்தியினர் ராஜபக்சகளோடு நாமல் ராஜபக்சவோடு சேர பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள், அவர்களோடு சில விடயங்களில் இணங்கிக் கொள்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்ற விடயங்களாக இருக்கும்போது நிச்சயமாக மக்கள் மத்தியில் இது செல்வாக்கு இழக்கக்கூடிய ஒரு விடயமாக அவர்களுக்கு மாற்றிவிடும் என்ற அடிப்படையில் இந்த விடயத்தை அவர்கள் இப்போதைக்கு மறுத்திருப்பார்கள், இல்லாவிட்டால் மறுப்பார்கள் என்று சொல்லி எண்ண தோன்றுகின்றது. அவதானித்திருப்போம். இது பற்றிய விடயங்கள் முழுமையாக வெளிவரும் போது அந்த விடயங்களை உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கும். இந்த சந்திப்புகள் போன்ற விடயங்கள் இங்கே இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் மிக முக்கியமாக ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலாக உறவை மீள ஏற்படுத்த பல்வேறுபட்டோர் முயற்சித்து வருவதாக ஒரு பக்கம் செய்திகள் சொல்லப்படுகின்றன. சஜித் பிரேமதாசவின் தரப்பிலே இருக்கின்ற ஒரு சில முக்கியமானவர்கள், குறிப்பாக கொழும்பை தளமாக கொண்ட சில அரசியல்வாதிகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பக்கத்துக்கு மாறக்கூடும் என்று தகவல்கள் வெளியானதை அடுத்து சஜித் பிரேமதாச சில பேரை அழைத்து பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருப்பதாக இப்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதேவேளையிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசகராக இருக்கின்ற சாகட ரத்நாயக்கவுக்கும் சஜித் பிரேமதாசவுக்கு மிக நெருக்கமான ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த லக்ஷ்மண் பொன்சேகா என்பவருக்கும் இடையில் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் ரகசியமாக இலங்கையின் பிரபலமான விருந்தகங்களில் இடம்பெற்று வந்ததாகவும், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனான நேரடி பேச்சுவார்த்தையில் சஜித் பிரேமதாச கலந்து கொள்ள மாட்டார் என்றும், ஆனால் இணக்கப்படுகின்ற இல்லாவிட்டால் இணங்கப்படுகின்ற சில விடயங்களை இரண்டு பேரும் சேர்ந்து நிறைவேற்றிக் கொள்வது பற்றியும், அதுபோல தேர்தல் என்ற ஒரு விடயத்தை தாண்டி இந்த உறவுகள் பலப்படுத்தப்படுவது அடுத்து வரப்போகின்ற அரசாங்கத்துக்கு உதவியாக அமையும் என்று இரண்டு பேரும் முடிவெடுத்திருப்பதாகவும், இல்லாவிட்டால் இரண்டு பக்கத்தின் தரப்புகள் முடிவெடுத்திருப்பதாக செய்திகள் உலவி வருகின்றன. இனி இந்த இரண்டு பேரும் உறுதிப்படுத்திய பிறகு அந்த விடயங்கள் உண்மையானவையா இல்லையா என்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து அவதானிப்போம்.
இதேவேளையில் இன்னொரு பக்கம் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து சரத் பொன்சேகா இப்பொழுது விலகி தனியாக தேர்தலில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணம் செலுத்தப் போகின்றார் போன்ற விடயங்கள் வெளியாகி இருப்பது சஜித் பிரேமதாசவின் வாக்குகளை பிரிக்க ரணில் விக்ரமசிங்க எடுத்திருக்கின்ற பெரிய ஒரு திட்டமாக இருக்கும். இதுபோல விஜயதாச ராஜபக்ச மற்றும் இதர முக்கியமானவர்களை அவர் இறக்கி ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைக்கின்ற வாக்குகளை உடைப்பதற்கான முயற்சிகளை எடுத்து வருகின்றார் என்றும், ஒரு தமிழ் பொது வேட்பாளரை உருவாக்குவதன் மூலமாகவும் இந்த விடயத்தை வடக்கு கிழக்கில் அவர் சாத்தியப்படுத்தக்கூடும் என்ற செய்திகள் வெளியாகும் போது சஜித் பிரேமதாசவின் தரப்பு இதிலே முந்திக் கொள்கிறது போல தெரிகிறது. அவதானித்திருப்போம். இது பற்றிய விடயங்கள் முழுமையாக வெளிவரும் போது, இல்லாவிட்டால் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வரும்போது உங்களுக்காக அதை கொண்டு வருகிறது. இந்த நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தையும் ஞாபகப்படுத்த வேண்டும். குறிப்பாக இலங்கையிலே விபத்துக்கள் காரணமாக பலியாவோரின் எண்ணிக்கை பலியாவோரின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது அண்மை காலமாக. இந்த விடயங்களில் இன்றைய நாளில் இடம்பெற்ற இன்னும் ஒரு விபத்து காரணமாக ஆறு பேர் காயமடைந்த செய்தி ஒன்றும் கிடைத்திருக்கிறது. இது தனியார் பஸ் ஒன்றும் லொரி ஒன்றும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதன் காரணமாக இந்த ஆறு பேர் இவ்வாறு மோதல் விபத்துக்குள்ளாகி இருந்தார்கள். லிந்துலை பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இன்று காலை, அதாவது இரண்டாம் தேதி காலை எட்டு மணி அளவில் ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. யாருக்கும் பெரிய அளவில் ஆபத்துகள் இல்லை என்பது ஓரளவு ஆறுதலான ஒரு விடயமாக இங்கே இருக்கிறது. இப்படி இருக்கின்ற நேரத்தில் தான் இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயமாக அண்மை காலமாக நடந்து வருகின்ற ஒரு விடயங்களில் உயர் நீதிமன்றம் எடுத்திருக்கின்ற ஒரு மிக முக்கியமான முடிவை பற்றி சொல்ல வேண்டும். வி எஃப் எஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு இலங்கையின் சுற்றுலா விசாக்கள் மற்றும் வெளிநாட்டு விசாக்களை வழங்குகின்ற திட்டத்தை பற்றி எடுத்த இந்த இணைய விசா முறை போன்ற நடைமுறைகளை பொறுத்தவரையில் உடனடியாக உயர்நீதிமன்றம் இப்பொழுது அமைச்சரவை தீர்மானத்துக்கு இடைக்கால தடை விதித்திருப்பது மிக முக்கியமான ஒரு விடயம். நீதிமன்றத்தின் சுயாதீனத்துவம் என்று சொல்லி நாங்கள் அடிக்கடி பேசும்போது இந்த விடயம் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும். இணைய விசா லத்திரனியல் பயண அத்தாட்சிப்படுத்துகின்ற நடவடிக்கை தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கப்பட்டது பற்றி தான் இந்த நடைமுறையை உடனடியாக வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வழங்க அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தால் இந்த இரண்டு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட இந்த அனுமதியை இடைக்கால தடை கொண்டு உயர்நீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒன்று. இதே போல இன்னொரு விடயம் பல பேரும் கேட்டுக்கொண்டு ஒரு முக்கியமான விடயம், இந்த வாகன இறக்குமதி கட்டுப்பாடு தளர்வு. இது இந்த I M F என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச நாணய நிதியத்தின் மூலமாக இலங்கை கடன்களை மீண்டும் மீளச் செலுத்துகின்ற திட்டங்களை சீரமைக்கும் வேளையில் கொண்டு வரப்பட்ட ஒரு விடயம். ஆனால் இப்பொழுது சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்துக்கு சில ஆலோசனைகளை வழங்கியிருப்பதாக தெரிகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரப்போன்ற ஆண்டில் வருவாய் திரட்டலை அதிகரிக்கின்ற வேளையில் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளின் உத்தேச தளர்வு ஒன்று வழங்கப்பட வேண்டும். இதன் மூலமாக நாட்டு மக்கள் அதிகமான வாகனங்களை கொண்டு இறக்கும் போது நாட்டுக்கு வெளியே அந்நிய செலாவணி போனாலும் அரசாங்கத்துக்கு பெருமளவில் நிதி திரட்டப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக இங்கே குறிப்பிடுகின்றார்கள். எனவே இலங்கையில் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த பொருளாதார சீர்திருத்த சட்டத்தின் முழுமையான முன்னேற்றம், அதுபோல இது தொடர்பான விடயங்கள் பற்றி ஆராய்வதற்காக சர்வதேச நாணய நிதிய திட்டத்தின் பிரதானி பீட்டர் ப்ரூவர் இவர் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தொடக்கம் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டு வந்திருக்கிறார். இதிலேதான் இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே விரைவில் இந்த வாகன இறக்குமதியை பற்றி நாங்கள் பார்க்கலாம். நாளைய தினம் உங்களுக்காக இந்த கடவுச்சீட்டில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றங்கள் இல்லாவிட்டால் மாற்றங்கள் இருக்கிறதா, உண்மையாகத்தான் அந்த மாற்றங்கள் நடந்தனவா என்பது குறித்த ஒரு கேள்வியும், அண்மை காலத்தில் இடம்பெற்ற ஒரு பரபரப்பு சம்பந்தமாக தான் இப்படியான கேள்விகள் வந்தன. அதுபோல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயமாக அண்மை காலத்தில் அவதானிக்கப்பட்ட வாகன சாரதி அனுமதி பத்திரங்களில் இடம்பெற்ற மாற்றங்கள் பற்றியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த போகிறேன். இப்போது இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். இன்று மாலை வரை கிடைத்த தகவலின் அடிப்படையில் இப்போது பதினான்கு பேர் கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றார்கள். ஜனாதிபதி தேர்தலில் ஆர்வம் தெரிவிக்கின்றவர்களை தாண்டி பதினான்கு பேர் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறார்கள். இது இரண்டு பேர் பௌத்த துறவிகளாக அமைந்திருக்கின்றார்கள். இன்றைய நாளில் நேற்றைய நாள் வரை பன்னிரண்டு பேர் இருந்தார்கள். இன்றைய நாள் வரை கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்ற மேலும் இரண்டு பேரில் முன்னாள் அக்மீமன தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினரான தயாரத்ன தேரோ மற்றும் இன்னும் ஒருவர் பத்தரமுல்ல சீலரத்ன தேரோ, இரண்டு துறவிகள் இன்றைய நாளில் கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றார்கள் என்பது முக்கியமான ஒன்று. இப்போது நாங்கள் கேரளாவின் வயநாடு பக்கம் செல்வோம். கேரளாவின் வயநாடு இப்பொழுது முழுக்க முழுக்க பிணங்களின் சேர்ப்பாலும் அந்த மரணங்களை எதிர்கொண்ட குடும்பத்தினரின் அழுகுரலாலும் நிறைந்திருக்கிறதாக தெரிகிறது. இதுவரைக்கும் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முன்னூற்று நாற்பதை தாண்டி முன்னூற்று ஐம்பது நெருங்கிக் கொண்டிருக்கிறது. வயநாடு துயரம் என்று சொல்லி இப்போது ஒரு புகைப்படம் ஒன்றும் வைரலாகி இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் நாங்கள் பார்க்கின்ற காணொலிகளில் மீட்கப்படுவோர் ஒரு பக்கம் குற்றுயிரும் குலையருமாக மீட்கப்படுகின்றார்கள், மறுபக்கம் பிணங்களாக சடலங்களாக மீட்கப்படுவோர் உருக்குலைந்த நிலையில் அவயவங்கள் துண்டிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் மீட்கப்படுவதை பார்க்கும்போது உடல் பதறுகிறது என்பது முக்கியமானது. இதுல இந்த வயநாடு துயரம் வந்து சகோதரன் சகோதரிக்கு இடையில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படமாக காணப்படுகிற ஒரு சகோதரன் தன்னுடைய சகோதரிகளோடு இருக்கின்ற அந்த படம் ஒரு இடிந்த வீட்டின் சகதியில் விழுந்து கிடப்பது போல ஒரு புகைப்படம் வந்து வைரலாகியது. இதை பல பேரும் பகிர்ந்திருந்தார். வயநாட்டின் சூரல்மலை, முண்டகை போன்ற பகுதிகளில் கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற இந்த நிலச்சரிவிலிருந்து இதுவரைக்கும் பல்வேறு பட்டோர் மீட்கப்பட்டு வந்தாலும் கூட தொடர்ச்சியாக இந்த வயநாடு மிகப்பெரிய அழிவுகளை கண்டு வருகிறது. இதிலே சூரல் மலையில் இடம்பெற்ற ஒரு வீடொன்று சிதைந்த நிலையில் எடுக்கப்பட்ட இந்த புகைப்படம் தான் அந்த சகதியின் நடுவே பிரேம் செய்யப்பட்ட ஒரு புகைப்படம் ஒன்று இருந்தது. இது திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு புகைப்படமா இல்லாவிட்டால் உண்மையான புகைப்படமா என்ற கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இங்கே இருக்கும் போது இதிலே யாரும் உயிரிழக்கவில்லை என்ற செய்தி இப்போது வெளியாகி இருக்கின்றது. புகைப்படத்தில் இறந்தவர்கள் இருந்தவர்கள் யாரும் இறந்து விட்டார்கள் என்று யாரும் சொல்லவில்லை என்று சொன்னாலும் கூட அதில் இருக்கின்ற அந்த ஆண் தீரஜ் என்ற பெயருடையவர். அவர் இப்போது மேப்படி என்ற இடத்தில் உள்ள பள்ளிக்கூடத்தில் உள்ள அகதி முகாமில் தங்கியிருக்கின்றார். தாங்கள் ஆரோக்கியமாகவே இருக்கிறோம், தங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்று அவர் இங்கே குறிப்பிட்டிருப்பது முக்கியமானது. இப்படி இருக்கின்ற நேரத்தில் இந்த வயநாடு பாதிப்பு காரணமாக ஏற்பட்ட அண்மை கால நிகழ்வுகளை பற்றி உடனடியாக இப்பொழுது ஆராயப்பட்டு வருகின்றது. பல்வேறு பட்டோரும் இப்போது இதை பற்றிய விடயங்களை இங்கே ஆராய்ந்து வருகின்ற வேளையில் இதுவரைக்கும் காணாமல் போனவர்களை தேடுகின்ற பணிகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இன்று மாலை வரை வெளியான இந்த தகவலில் நான்காம் நாள் மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியிட்டிருக்கின்ற ஒரு தகவலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முன்னூற்று ஐம்பதை நெருங்கிக் கொண்டிருப்பதாக சொல்கின்றனர். கேரள அரசாங்கம் தன்னால் முடிந்த அளவு அத்தனை உதவிகளையும் பாதிக்கப்பட்டோருக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒரு அனர்த்தம் இவ்வாறு இடம்பெற்றுவிடக் கூடாது என்பதில் தாங்கள் பாடம் கற்றிருக்கிறோம். அதே வேளையிலே தங்களுடைய உள் நாட்டு அமைச்சு இல்லாவிட்டால் உள்துறை அமைச்சு, அதுபோல பாதுகாப்பு தரப்பு அனர்த்தங்களை முகாமை செய்கின்ற அமைப்பாகின இந்த விடயத்தில் பின்தங்கி விட்டோம் என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அண்மை காலத்தில் கவலை வெளியிட்டிருந்தது முக்கியமானது. அவைதான் இந்த நாளின் மிக முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்க்கிறேன். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் சந்திப்போம்.